எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC world YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் திருக்கார்த்திகை தீபம் எப்பொழுது, செல்வம் பெருக வீட்டில் எத்தனை தீபங்கள் எப்படி ஏற்ற வேண்டும் என்ற தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வருடத்தின் மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்களில் ஒன்றுதான் திருக்கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் திருவிழாவாக திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுவதும் வழக்கம். இந்த விழாவின் பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதோடு மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்த நாரீஸ்வரர் தரிசனத்தையும் பார்க்க முடியும். திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருக்கு. வீடுகளில் தீபம் ஏற்றும் பொழுது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடங்களில் ஏற்ற வேண்டும் என்பதை இப்ப பார்க்கலாம். கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமும் எல்லோருடைய வீடுகளிலும் ஏற்றப்படும் தீபங்களும் தான். நம்முடைய வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது என்பது மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுது. சாதாரணமாக இறைவனை வழிபாடு செய்வதற்கும் மந்திர ஜபம் செய்வதை விடவும் ஒரே ஒரு அகல் விளக்கை இறைவன் முன்பு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலும் அதற்கு பிறகு மந்திர ஜபம் செய்தாலும் அது பல மடங்கு பலன் கிடைக்கும் என்றுதான் சொல்லப்படுது. இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவமே கிடையாது. இறைவன் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்தே இருக்கின்றான். யார் எந்த வடிவத்தில் நினைத்து வழிபடுகின்றாரோ அவருக்கு அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து காட்சி தருவதாக நம்முடைய சமய சாஸ்திரங்களும் சொல்லுது. இறைவன் ஜோதி வடிவமானவர் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட பொழுது அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி சொரூபமாக காட்சி கொடுத்த திருநாள் தான் கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருநாளும் கொண்டாடப்படுது. அதே மாதிரி மகாவிஷ்ணு உலகை காப்பதற்காக ஜோதி வடிவமாக தோன்றியதும் கார்த்திகை மாதத்தில் தாங்கிறதுனாலதான் அதன் நினைவாகவும் வைணவ தலங்களில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றி வழிபாடும் செய்யப்படுது. கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசனம் செய்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த ஈசன் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அன்றுதான் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுது. அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தோரு மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் பதினான்காம் தேதி காலை நான்கு ஐம்பத்தாறு வரை கிருத்திகை நட்சத்திரமும் இருக்கு. கார்த்திகை மாதம் ஈசனுக்கும் முருகப்பெருமானுக்கும் விசேஷமானது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் ஈசனுக்குரிய பிரதோஷ தினத்தில் மகாலட்சுமி தேவிக்கு உரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் தீப வழிபாடு செய்வது இன்னும் விசேஷமானது. அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அதனுடைய பலனும் பல மடங்காக நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். ஈசனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசலில் ஆரம்பித்து வீடு முழுவதும் விளக்கேற்றி வைப்பது நல்லது. ஆனா எந்தெந்த இடத்தில் எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றினால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாமலும் இருக்கலாம். வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதே மிக சரியான முறை. அதற்கு மேல் நம்முடைய விருப்பம் போல அதிகபட்சமாக நூறு விளக்குகள் கூட ஏற்றலாம். ஆனா குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும். இந்த இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பது. மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது ஐந்து எண்ணெய்களின் கலவையை கலந்து பஞ்சு திரியால் தீபங்கள் ஏற்றணும். குறைந்தபட்சம் ஒரு விளக்காவது நெய் விட்டு ஏற்றுவது நல்லது. இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சுவாமி மாடத்திற்கு முன் ஏற்றுவது இன்னும் சிறப்பானது. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டிவிடவோ அதில் எண்ணெயை ஊற்றிக்கொண்டோ இருப்பதோ கூடவே கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விடுவதும் நல்லது. அகல் விளக்காக இருந்தாலும் வெறும் தரையில் வைக்கவே கூடாது. வாழை இலை, அரச இலை, செம்பருத்தி இலை, வெற்றிலை என சுபிட்சங்களை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துதான் தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும். முதலில் வாசலில் கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலைவாசலில் வைத்த விளக்கை ஏற்றுவது நல்லது. அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு அதற்கு பிறகுதான் மற்ற இடங்களில் தீபங்கள் ஏற்றப்படணும். வாசல் கோலத்தின் மீது ஐந்து விளக்குகள், நிலைவாசல் இரண்டு விளக்குகள், வாசற்படி நான்கு விளக்குகள், திண்ணை மாடம் அல்லது ஜன்னல் ஆறு விளக்குகள், வீட்டின் நடுக்கூடம் இரண்டு விளக்குகள், பூஜை அறை இரண்டு தீபங்கள், சமையல் அறை இரண்டு தீபங்கள், வீட்டின் பின்புறம் மூன்று விளக்குகள் ஏற்றப்படணும். வீட்டிற்கு வெளியில் யம தீபம் ஒன்று கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.